சீதாராமன் சீரியல் சண்டே ஸ்பெஷல் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு துரை அவங்க வெளியில் போயிட்டு உள்ள ஐயர்லாம் கூட்டு வந்திருப்பாங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. யோ நீலாம் ஒரு மாமாயாயா, ஏன்யா இப்படிலாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அவங்க தான் இப்படி சொன்னாங்கன்னா யாரையாவது காப்பாற்ற கூட்டு வருவியா, நீ போய் ஐயர் கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயோ இங்கே பாரு, ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான் நான், செய்கெல்லாம் அங்கேருந்தா வந்துட்டு இருக்கேன், அங்கே பேசிக்கோங்க அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மகா அவங்க கேங்லாம் கெட்டி போட்டிருக்காங்களா. இங்கே பாரு விஷால், நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த சத்யா பிரியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அஞ்சலி அக்காக்கா ஐஏஎஸ் ஆகணும், உங்களை பிடிக்கவே இல்லை, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஓ அப்படி ஐஏஎஸ் ஆகணுமா, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்றாங்க விஷால். இங்கே பாரு, அஞ்சலிக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணனா உன் லைஃபே வேஸ்ட் ஆயிரும் அப்படின்றாங்க மகா. மீரா கூட தான் என்னை பிடிக்கல, ஆனால் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, அப்புறம் என்ன அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முழிச்சுக்கிட்டு இருக்க சீதா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் ரெண்டு பேர் பண்ண வினையால தான் இப்போ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம், உங்கள் பொண்ணுங்கன்னொடனே உங்களுக்கு துடிக்குது, மீராக்காவை இந்த காளி பையனுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்ச பார்த்தீங்க, அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை தானே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. ஐயர் வேற கேட்குறாரு, ஐயோ இது யார் பார்த்த மாப்பிள்ளை அப்படின்னு கேட்க, பக்கத்தில் நிற்கிறதுக்கு பாரு ரெண்டு குண்டு பூசணிக்கா, அதுங்க பார்த்த மாப்பிள்ளை தான் அப்படின்றாங்க. ஏய் சீதா நானே செம்ம டென்ஷனாக இருக்கேன், அமைதியார் அப்படின்றாங்க. சீமா கோவம் வந்து, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையா, கழுத்து அறுத்து போட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்துட்டு ஐயர் சொல்கிறாங்க, என்ன இது கல்யாணம் தானே சொன்னீங்க, இப்போ எங்கேயோ கூட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. ஏ உட்காந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடை பாரு அப்படின்றாங்க. கல்யாணம்னா தாலி வேணும்ல, தாலி இல்லையே அப்படின்ற மாதிரி சீதா வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. தாலி வேணுமா, அதெல்லாம் இல்லை, சும்மா இதை வச்சு கல்யாணம் முடிங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தாலி வேணும் அப்படின்றாங்க. சரி இங்கே பாரு துரை, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, உடனே எனக்கு ஒரு மணி நேரத்தில் தாலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துரையையும் அந்த இன்னொரு ஆளையும் தாலி வாங்க அமுச்சு விட்டுறாங்க. சீமா போய் அஞ்சலியை ரெடி பண்ணுறதுக்காக கூட்டு போகிறான். கூட்டு போகும்போது அஞ்சலி வந்துட்டு சீமாவை தள்ளி விட்டு தப்பிக்கு ஓடுறாங்க. ஆனால் சீமா பின்னாடியே போய் அஞ்சலி அடி அடின்னு அடித்து சேலையெல்லாம் கெட்டி கூப்பிட்டு வந்துடுறாங்க. அஞ்சலி சாரியோட வந்ததை பார்த்ததுமே விஷால், அப்பா என்ன ஒரு அழகு, ஐயரே எங்கள் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க, ஐயோ சீ சகிக்கலை அப்படின்ற மாதிரி மகா அந்த திக்கெல்லாம் விஷாலை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து சீதா, நல்ல வேலைக்கு ஒரு மணி நேரம் எப்படியோ இதை தள்ளி போட்டோம், மறுபடியும் ஏதாவது ஒரு தடங்கல் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும், ஐயா முத்தாரம்மா நீ தான் எனக்கு எப்படியாவது துணை இருக்கணுன்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. தாலி வாங்க போயிருப்பாங்கல்ல, அந்த சைடு நம்ம சண்முகத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பரணிக்காக தாலி வாங்கிட்டு அந்த தாலியை கையில் வச்சுட்டு தான் நின்றுட்டு இருப்பாங்க. வண்டி ரிப்பேர் ஆனதுனால மெக்கானிக்கல் வந்து டயர் மாற்றிக்கிட்டு இருப்பான். என்ன இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு கூட இருக்கிற சொல்லிக்கிட்டு இருக்க, ஆமாம் அந்த பையன் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதில் என்ன இருக்குன்னு உடனே தாலி எடுத்து காமிக்கிறாங்க. இந்த தாலி என்னோட மாமா பொண்ணு கழுத்தில் ஏற வேண்டியது, இதை பத்திரமா அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு தான் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாலி எடுத்து காமிக்க, அதே சமயத்தில் துரையும் அந்த ரவுடி பையில வந்துருவாங்களா, அந்த தாலி ஆட்டை போட்டு ஓடிடுறாங்க. சண்முகம் பின்னாடியே துரத்திட்டு ஓடி போய் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்போ கூட வந்தவர் ஒருத்தர், இங்கே பாருங்க பேசாமல் நம்ம கிளம்பிடலாம், இவங்களெல்லாம் பார்த்தா ரவுடி கும்பல் மாதிரி தெரியுது, ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தாலி தானே நம்ம கடையில் வாங்கிக்கலாம் இன்னொன்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது என்ன என் மாமா பொண்ணு கழுத்தில் ஏற வேண்டியது, அதை யார் கழுத்துலேயும் நான் ஏற விட மாட்டேன், இந்த தாலியை பத்திரமா நான் வாங்கிட்டு போவேன், இது அந்த முருகன் மேலே சத்தியம், அந்த முருகன் எனக்கு எப்படியாவது உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நின்றுக்கிட்டு இருக்க. அப்போ வந்துட்டு ஒரு போதக்கார பையன் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கான். இங்கே ஒருத்தங்க துப்பாக்கியோட போனாங்களே நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அது எனக்கு தெரியாது, இப்போ எனக்கு ட்ரக்ஸ் வேணும், இங்கே தான் ஏதோ ஒரு குடோனில் கிடைக்குன்னு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, உன் பேர் என்னது அப்படின்னு சண்முகம் கேட்குறாரு. கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, நல்ல ஐடியா கொடுத்துட்டான், ரொம்ப நன்றி முருகா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொன்னான், கஞ்சா பொருள் வேணும் தானே கேட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சாமியாக நமக்கு நேராக வந்து உதவி செய்யாது, இப்படி யார் மூலயமா தான் உதவி செய்யும். அவன் என்ன சொன்னான், அவங்க இருக்கிற இடத்த சொல்லிட்டு போயிருக்கான், வா அவங்கள போய் எப்படியாவது பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடு அஞ்சலியை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. மணமேடையில் உட்கார வைக்க தாலியை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க துரை வந்துட்டு அந்த தாலி எடுத்து நீட்டுறாங்க. ஏய் துரை நீலா நாசமாக போயிடுவிடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த சைடு நம்ம அர்ச்சனாத்திக்கும் அந்த சீமாவோட ஒரு ஆள் வந்துட்டு திரும்பிடுறான். திரும்பிட்டு எனக்கு இவ வேணும் இவ வேணும் வேணும்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கான். ஐயோ இப்போ என்ன சொல்லி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அர்ச்சனா. ஐயோ இவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, இவனை போ சொல்லு போ சொல்லு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. இல்லை இவனுக்கு வேணும், இப்பயே எனக்கு இவ வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மேலேருந்து சீதா இதை எப்படியாவது தடுக்கணுமே, இங்கே பாரு விஷால் இப்பெல்லாம் பண்ணால் அபசகுணமாயிரு பார்த்துக்கோ ஐயரே சரிதானே அப்படின்னு கேட்க ஐயரோ ஆமா அப்படின்றாங்க. இங்கே பாரு நீ இந்த கல்யாணம் முடியட்டும் அப்புறமேட்டு இவளை வச்சுக்கோ, இப்போதைக்கு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடு பண்ணி கழுத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் ஒரு ஆள் அந்த அந்த பக்கம் அடி வாங்கி டம்முன்னு வந்து இவங்க முன்னாடி விழுகிறாங்க. யாரான்னு பார்த்தா அது நம்ம சண்முகம் தான். அந்த தாலி என் மாமன் பொண்ணு கழுத்தில் ஏற வேண்டியது, இப்போ அந்த தாலியை என் கையில் கொடுக்கல ஒருத்தனு உசுரோட போக முடியாது, செத்து போனமா தான் இங்கேருந்து போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக நின்றுக்கிட்டு இருக்கா. ஐயோ நம்மளை யாரோ காப்பாற்ற வந்துட்டாங்கன்னு இவங்க எல்லாம் சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.